என்னோட பேர் Praveen, Vellore Eternal mobile service training இன்ஸ்டியூட்லேருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம், ஸ்டூடெண்ட்ஸ் ரிவ்யூ. இது எங்கன்னா கற்று தராங்கன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் சர்வீஸ் தான் கற்று தராங்க. ஸ்டூடெண்ட்டோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அப்புறம் எந்த ஊர்லேருந்து வரீங்க, உங்கள் பேர்?
நான் சென்னை ஆவடியிலேருந்து வரேன்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ப்ரோ? இப்போ எந்த லெவலில் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
இதுக்கு முன்னாடி நான் மொபைல் ஷாப் வச்சுருந்தேன். நைன் இயர்ஸாக வச்சுருக்கேன். டென்த் இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. பேசிக் லெவல் காம்போ மாற்றுறது, ஓசி பண்ணுறது, சார்ஜிங் பின்னு, சப்போர்டு மாற்றுறது, பேட்ரி சேஞ்சு, அது இது மேக்ஸிமம் ஓரளவுக்கு தெரியும்.
ஓகே ஓகே
சிப் லெவல் தெரிஞ்சுக்கணும், பண்ணணும் அப்படின்றது.
அப்படின்றதுக்காக வந்தீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வந்து ரெட் கண்டிஷன் வந்தால் எங்கே ஆரம்பிக்குதுன்னு தெரியாது, எங்கே முடிக்குதுன்னு தெரியாது.
ம்
இப்போ வந்து எப்படி ப்ரொசீஜராக ஸ்டார்ட் பண்ணி எப்படி ஒரு ஐசி எடுக்கணுமா வேணாவா இல்லை காம்பவுண்ட் தான் ஷார்ட்டான்ற அளவுக்கு கற்றுக்கிட்டீங்க.
ம் இப்போது ஷார்ட்டு எப்படி இருக்குது, ஃபஸ்ட்டு பேட்ரி போட்டு டிசியில் போட்டு செக் பண்ணுறது எப்படி, அதுக்கப்புறம் வந்து என்ன ஷார்ட்டு, மைன்யூட் ஷார்ட்டா, ப்ரைமரி லைன் ஷார்ட்டா, இல்லை செகண்டரி லைன் ஷார்ட்டா, அதுக்கப்புறம் வந்து என்ன காம்பவுண்டு ஷார்ட்டாக இருக்குது, ஐசி பக்கத்தில் இருக்கிற ஃபஸ்ட்டு காயில்ஸ் எல்லாம் செக் பண்ணுறது, அதுக்கப்புறமா ரெசிஸ்டரு, அப்புறம் ஃபியூஸ் காயிலு, அதுக்கப்புறம் வந்து நிறைய இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாகவே ஃபுல்லாக பக்காவாக செக் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஐசியில் ஷார்ட் இருக்கான்னு பார்த்துட்டு தான் அப்புறமா தான் ரீபாலிங் பண்ணுறோம். ரீபாலிங் பண்ணதுக்கப்புறமா ஓகே ஆகிடுது.
உங்கள் கடையில் வந்த கஸ்டமர் மொபைல் எடுத்து வந்து ரெடி பண்ணீங்க, என்னென்ன ஃபால்ட் இருந்தது? ஒரு ரெண்டு மாடல் மாற்றம் மட்டும் சொல்ல முடியுமா?
ஒன்று வந்து அந்த சார்ஜிங் பிபிஎஸ் ப்ராப்ளம் வந்தது. அப்புறம் ஐடி லைன் வரல, அது நான் தான் ஃபிக்ஸ் பண்ணேன். ஜம்பரும் நான் தான் அடித்தேன். பக்காவாக கிளியர் பண்ணி இப்போ அது சார்ஜ் பக்காவாக ஏறுது. அது டிஸ்பிளே மாற்றினா ஃபோன் மொபைல் ஆன் ஆகிடும்.
ஓகே ஓகே ப்ரோ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்த மாதிரியே நீங்கள் வீடியோவில் பார்த்து தான் வந்து ஜாயின் பண்ணீங்க. வீடியோவில் பார்த்த மாதிரி இங்கே லைவாக இருக்கா?
வீடியோவில் பார்த்த மாதிரியே லைவாக தான் இருக்குது. நான் இங்கே வந்து ஒரு நாள் வந்து உட்காந்து இவங்க பண்ணுறதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் பக்காவாக சொல்லி தரதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து ஓகே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனதுனால தான் நான் பே பண்ணேன். பே பண்ணதுக்கப்புறம் அட்வான்ஸ் பே பண்ணிட்டு போனேன். பேட்சை கூப்பிட்டாங்க, கால் பண்ணாங்க, வந்து ஜாயின் பண்ணிட்டேன்.
ஹாய், என்னோட நேம் மணிகண்டன். நான் வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். ஆஹ் என்னோட ஒர்க் பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் டிவி ஒரு ஃபோர் ஃபிஃப்டி கனெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இன்டர்நெட்டும் பண்ணிகிட்ருக்கோம். சரி, இது ஒரே பிஸ்னஸ் இல்லாமல் இன்னொரு பிஸ்னஸ் அடிஷ்னலாக ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்தது. சரி, அதனால் மொபைல் தான் சூஸ் பண்ணேன் நான். ஏன்னா டென் இயர்ஸ் பேக்கே வந்து நான் மொபைல் ஷாப் தான் வைக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். சரி, இப்போ தான் அதுக்கான நேரமும் வந்தது. சரி, எதனா இன்ஸ்டியூட்டில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு மூணு பேரை கேட்டேன், கைடன்ஸ் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போது நீங்கள் இன்ஸ்டியூட்லாம் எதுவும் போகாதீங்க, உங்களுக்கு வந்து நிறைய விஷயம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, பேசிக்கான விஷயம் மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. பட் எனக்கு ஆனால் வந்து அந்த மாதிரி வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. சரி, ஒரு இன்ஸ்டியூட் போயிட்டு நிறையா லேர்ன் பண்ணி வச்சாதான் நம்மளுக்கு வந்து நிறைய பிஸ்னஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் நான் நிறைய யூடியூப்ஸ் பார்த்தேன். அதில் எனக்கு இந்த இன்ஸ்டியூட் வந்து பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. ஸோ அதனால் இங்கே வந்து இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. இன்றைக்கி வந்து இது வரைக்கும் எனக்கு நான் என்ன லேர்ன் பண்ணியிருக்கேன்னா, எனக்கு மொபைல் கூட ஓப்பன் ஓப்பன் கூட பண்ணதில்லை இது வரைக்குமே. எதுவுமே ஓப்பன் பண்ணதில்லை, டிஸ்பிளே மாற்றினதில்லை, எதுவுமே பண்ணதில்லை. இப்போ வந்து என் நானே ஒரு மொபைல் எடுத்துட்டு வந்தேன். இது என்னோடய பிரதரோட மொபைல். இது இது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து ப்ளூ ஸ்க்ரீன் வந்துருந்தது. சரி ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே எதுவும் செக் பண்ணல. நான் கைடன்ஸ் கேட்டேன், சார் வந்துட்டு நீங்கள் டிஸ்பிளே மாற்றி பாருங்க அப்படின்னாரு. டிஸ்பிளே மாற்றி பார்த்தோம், ஓகே ஆயிடுச்சு. இன்னும் இதில் டெப்த்தாக போனால் சிப் லெவல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக சிப்பை வந்து நம்ம டச் பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடி எல்லா கெப்பாசிட்டி எல்லாத்தையுமே வந்து டயோட் வழி செக் பண்ணோம். ஃபஸ்ட்டு கோல்டு கோல்டு செக், அப்புறமா ஹாட் செக் பண்ணோம். டயோட் செக்லேயே வந்து மேக்ஸிமம் ஃபால்ட் கிளியர் பண்ணிடலாம். அது போக ஷார்ட் இருந்ததுன்னா டிசி மிஷின் எப்படி யூஸ் பண்ணணும், ப்ளோயர் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அப்புறமா சிக்ஸ் போர்ட் சார்ஜரை வச்சு எப்படி ஃபால்ட் ஐடென்டிஃபை பண்ணணும், எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் இப்போ கடையை வச்சேன்னா நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுவேன். அந்த அந்த கிளாரிட்டி எனக்கு இருக்குது.
தான் முக்கியமாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு கிளாஸ் வந்து கற்றுட்டாங்களா, அது முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோதான், இருபத்தஞ்சு நாள் முடிஞ்சிச்சு, பதினஞ்சு நாள் முடிஞ்சிச்சுன்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. நம்ம அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதம் ஒரு ஆறு மாதம் சப்போர்ட் கொடுத்தா அவங்களால கண்டிப்பாக ட்ரெயின் ஆகி நல்லா பண்ண முடியும். அதுக்கு தான் நம்ம சப்போர்ட் மெயினாக கொடுத்துட்ருக்கோம். ப்ரோ, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
என் பேர் நிதிஷ், நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். ஸ்டூடெண்ட் தான் நான். காலேஜ் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக இந்த ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால் இந்த ஃபீல்டு நான் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டேன்.
ம்
வீடியோ பார்த்து தான் வந்தேன். சொல்லிக்கிறவங்க நல்லா சொல்லித் தராங்க.
ஓகே.
டீச்சிங்லாம் பக்கா.
ம்
இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இந்த ஃபீல்டில் வராங்கன்னா அவங்க எப்படியா இருந்தாலும் இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இங்கே வந்தால் கற்றுக்கலாம் ஃபுல்லாக.
இந்த ஃபீல்டில் சம்பாதிக்க முடியுமா ப்ரோ? இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் கூட சம்பாதிக்க முடியுமா?
கண்டிப்பாக சம்பாதிக்கலாம், கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். ஒரு நாள் இந்த இன்ஸ்டியூட்லேயே seven K to six K ஆவரேஜாக சர்வீஸ் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, டெய்லி பண்ணுறாங்க.
ம் நம்ம சர்வீஸும் பண்ணிகிட்டு இருக்கோம் டெய்லியுமே. ம் இத்தனைக்கும் நம்ம வெளியே போர்டெலாம் எதுவுமே வைக்கல, அதுக்கே செவன் கே சிக்ஸ் கே பார்த்துட்டு இருக்கான்
அக்சசரிஸ் எதுவும் இல்லை, டெம்பர் எதுவும் இல்லை, சர்வீஸ் மட்டும் பண்ணி six K to seven K revenue பண்ணுறாங்க டெய்லி.
டெய்லியும். ஓகே. அப்புறம் எங்கள் ஹாஸ்டல் வசதி எப்படி இருக்குது? நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்க.
ம் நான் பாண்டியிலேருந்து வந்தேன். ஹாஸ்டல்லாம் எல்லாருக்கும் செப்பரேட் ரூமு, ரூம்லாம் நல்லா இருக்குது, ஸ்டே பண்ணலாம், வந்து தங்கலாம்.
ஓகே, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
ரூம்லாம் ஃப்ரீ தான், டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லை.
என்ன பண்ண பண்ண போகிறீங்க அடுத்தது?
அடுத்து ஷாப் தான், ஷாப் பண்ண.
ஓகே, thank you. Bro, உங்கள் பேர்?
என் பேர் கிருபா சர்மா.
ஓகே ப்ரோ, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? மொபைல் சர்வீஸ் கற்றுட்டு இருந்தீங்க.
இதுக்கு முன்னாடி நான் ஐடியில் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ம்
ரீசனாக தான் மொபைலில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, அதனால ஜாயின் ஆனேன்.
ம் நல்லா சொல்லி கொடுத்தாங்களா? நீங்கள் மொபைல் எடுத்து வந்து ரெடி பண்ணீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
என்னென்ன ப்ராப்ளம் பண்ணீங்க? ஏன்னா ஃபஸ்ட் டைம் மொபைல் ஃபீல்டுக்குன்றீங்க, என்னென்ன ரெடி பண்ணீங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க.
ஆமாம்.
சொல்லுங்கள், என்னென்ன ரெடி பண்ணீங்க?
லாஸ்ட் டைம் டென் டேஸ், அதான் டென் டேஸ்க்கு முன்னாடி கிளாஸ் வந்திருந்தேன். அப்போ வந்து சார்ஜர் சென்சர் அதில் வந்து ஐஸ் ஷார்ட் ஆகிருந்துச்சு.
ம்
அது ரீ ரீ அதான் ரீஒர்க் பண்ணி கிளாஸ்லேருந்து எப்படி அது நாலேஜ் பண்ணி நம்ம எப்படி பண்ணணும்னு சொல்லி ட்ரைனிங் பண்ணேன்.
அதில் வந்து எந்த இது ஷார்ட் ஆகிருக்குன்னு சொல்லி மைன்யூட்டாக அந்த ரெசிஸ்டரை எடுத்து அந்த ஷார்ட் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்து நாங்கள் ஜம்பர் எடுத்தோம். மைக்ரோ ஜம்பர் மீன் ஸ்கோப் எல்லாம் நம்மளுக்கு ட்ரைனிங் கூட இருந்திருக்காது. அந்த ஸ்கோப்பில் பார்த்து எப்படி எடுக்கணும்னு சொல்லி ஈஸியாக எங்களுக்கு
ம் போக்கோ செல்லு ஒன்று ரெடி பண்ணுங்க, டெட் கண்டிஷனில் இருந்தது, அது என்ன பண்ணி ரெடி பண்ணுங்க?
அது டெட் சொல்யூஷன் தான். அது ஸ்கிமேட்டிக்கில் வந்து கிளியராக புரிய வச்சாங்க. அதில் பார்த்து எங்கெங்கே ஷார்ட் இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதில் எந்த ரெஜிஸ்டர் ஹீட் ஆகுதுன்னு சொல்லி டிசி மிஷினில் ப்ராப்ளம் சொன்னாங்க. அதில் இருக்கிறத எந்த ஐசி ரெஜிஸ்டர் கெப்பாசிட்டர் அதில் ப்ராப்ளம் இருக்கோ அதை சர்வீஸ் பண்ணோம். அந்த ஷார்ட் ஆகிறது பார்த்தா ஐசி ஷார்ட் ஆகிருச்சு, அதை எடுத்து ரீஒர்க் பண்ணி
கொடுத்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்கா?
ஆ
ஓகே ப்ரோ. நீங்கள் புதுசாக சேர்றவங்க தான் என்ன சொல்ல விரும்புறீங்க? டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணலாமா இல்லை ஜாயின் பண்ணலாமா?
டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியல, ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நாள் வந்து பண்ணி பண்ணி பார்க்கணும், இதில் எடுத்தால் நம்ம கரெக்டாக எடுப்போம் சொல்லி எங்களுக்கு அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னா ஈஸியாக வந்து ஜாயின் பண்ணி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெஷராக இருக்கிறவங்க ஈஸியாக ட்ரைனிங் எடுக்கணும், எங்களுக்கு எதுவும் ஹேண்ட் ஸ்கில் இல்லை, ஹேண்ட் ஸ்கில் எடுத்தால் தான் நம்மளுக்கு ட்ரைனிங் பண்ணணும்னா ஃபஸ்ட் டே ஃபுல்லாக ஹேண்ட் ஸ்கில் எப்படி ப்ளோயர் எப்படி அரேஞ்ச் பண்ணணும், ட்வீட்டர் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், கெப்பாசிட்டர்ஸ் எப்படி பிடிக்கணும், ரெசிஸ்டர் எப்படி பிடிக்கணும், எப்படி எடுக்கணும், அதெல்லாம் ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கலாம்.
Okay, thank you bro.
Thank you.
Bro, உங்கள் பேர்?
Prabhakaran, Vellore மாவட்டம் குடியாத்தத்துலேருந்து வரேன். ஸோ நான் இதுக்கு முன்னாடி நெட் சென்டர் தான் வச்சுட்டு இருந்தேன். ஸோ மொபைல் பண்ணணும் அப்படின்றது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. சரி எங்கே பார்க்கலாம் பெஸ்ட்டான இது அப்படின்னு தேடிட்டு இருந்தேன். ஸோ நெட்டில் நம்ம இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு செக் பண்ணும்போது நம்மளுக்கு பக்கமாகவும் இது எட்டர்னல் அப்படின்றது பார்த்தேன் நான். ஸோ ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி வந்து கேட்டேன். அவங்க சொல்லிக் கொடுத்த விதமும் நல்லா இருந்தது. ஸோ அப்புறம் பழைய ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இது பண்ணுற மாதிரி அவங்க அவங்ககிட்டையும் கேட்டேன். ஆல்ரெடி அங்கே ஒர்க் பண்ணவங்க, அதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணவங்கலாம் கேட்டேன். அவங்களும் நல்ல விதமாக தான் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணேன். இப்போது அந்த பேசிக் ஒர்க் என்னென்ன பண்ணலாம், அப்புறம் சிப் லெவலும் இப்போ என்னன்றது கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டில் இது பண்ணும்போது எப்படி பிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் அந்த ப்ளோயர்லாம் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து பக்கத்தில் இருந்து பக்காவாக சொல்லி கொடுத்தாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க தைரியமாக ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, இங்கே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இந்த ஃபீல்ட்லேயே அனுபவம் இல்லை அப்படின்னா கூட கண்டிப்பாக வாங்க, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங் கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம்.
என் பேர் பால்வேந்தன், நான் வெள்ளூர் தான். நான் இப்போ தான் காலேஜ் முடித்தேன்.
ம்
சின்ன வயசுலேருந்தே மொபைல் ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட்டு. நான் சர்ச் பண்ணும்போது நம்ம பக்கத்துலேயே இருந்துச்சு எட்டர்னல்.
ம்
நான் கால் பண்ணி விசாரிக்கும் போது டூல்ஸு வாங்குறதுலேருந்து மொத்தமே சப்போர்ட் பண்ணுறாங்க, லைஃப் டைம் சப்போர்ட் தராங்க. அதனால தான் நான் ஜாயின் பண்ணேன்.
அதே மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்டும் போது ஹெல்ப் பண்ணாங்களா உங்களுக்கு எல்லாமே? புதுசாக காலேஜ் முடிச்சுட்டு வந்தீங்கன்றீங்க.
ஆ கூட நான் ஃப்ரெஷர் தான், கூட இருந்தே ஹெல்ப் பண்ணாங்க. டூல்ஸ் பிடிக்கிறதுலேருந்து ப்ளோயர் பிடிக்கிறதுலேருந்து எல்லாமே.
ம் உங்கள் ஃபோன்லேயும் கிளாஸ் ஒர்க் ரெடி பண்ணோம் இல்லையா?
என் ஃபோன்லேயே கிளாஸ் ஒர்க் ரெடி பண்ணோம், ஓசிஐ கிளாஸ் மாற்றணும், எல்லாமே நல்லா கற்றுக்கணும்.
எல்லாமே நல்லா கற்றுக் கொடுத்தாங்களா ப்ரோ? இந்த ஃபீல்டில் சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? காலேஜ் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கீங்க.
கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். என் ஃப்ரெண்டு கடை வச்சுருக்காரு. அவர் கடையில் போய் உட்காந்தா எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நான் கற்றுக்க இங்கே வந்தேன்.
भाई क्या भाई ये
உங்கள் பேர்?
நாங்கள் வந்து ஆற்காடுலேருந்து வந்திருக்கோம் சார். என் பேர் வந்து புவனேஸ்வரன். இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன், ஃப்ரெஷர் தான். முடிச்சுட்டு ஒரு பிஸ்னஸ், காலேஜ் முடிச்சுட்டு எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா. அதனால் மொபைல் சர்வீஸ் கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணேன்.
எப்படி கற்றுக்கினீங்க ப்ரோ? ஏன்னா புதுசாக வந்து கற்றுக்கிட்டீங்க இல்லையா?
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. அதில் ஈஸியாக சொல்லித்தராரு விக்னேஷ் ப்ரோ. எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்கிறாரு, பொறுமையாக சொல்கிறாரு. திருப்பி நம்ம வெளியே போயிட்டாலும் நம்மளுக்கு எதனா டவுட் எதனா இருந்துச்சுன்னா திருப்பி ஷாப்புக்கே விசிட் பண்ணி எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணி இது பண்ணிக்கலாம்.
ஓகே, இங்கே சப்போர்ட்ன்றது கிடைக்குதுங்களா?
இல்லை, கிடைக்குது. அதான் இப்போ சொன்னேனே, வெளியே போயிட்டாலும் ரிட்டன் வந்து நம்ம எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் மொபைல் எடுத்துன்னு வந்து அவர் வந்து கேட்டு சரி பண்ணிக்கலாம். அதேமாதிரி வந்து குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் பேர் இருக்கிறாங்க மொத்தம்.
ம்
அதில் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டாக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி படித்தவங்களும் அதில் போடுறாங்க. அதில் வந்து இவர் விக்னேஷ் சார் வந்து அதிலே என்ன ஃபால்ட்டுக்கு என்ன சொல்யூஷன்றதையும் கொடுக்குறாரு.
ஓகே ஓகே, thanks bro. அதே மாதிரி அதே மாதிரி இங்கே சொன்னது எல்லாமே, வீடியோவில் சொன்னது எல்லாமே உண்மையாகவே லைவ் ஸ்டூடெண்ட் பார்த்துருக்கேன்.
உண்மைதான் உண்மைதான். ஆக்சுவலாக வந்து நாங்கள் இங்கே இருக்கும்போதே எங்களுக்கு நிறைய லைவ் போர்ட்ஸ் வச்சு தான் அவங்க எங்களுக்கு சர்வீஸ் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. அது எல்லாமே வந்து நிறைய ஸ்டூடெண்ட் இங்கே வந்து இங்கேயே கொண்டு வந்து அவர்கிட்ட கைடன்ஸ் கேட்டு இங்கேயே வந்து செஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போனாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் எந்த டவுட்ஸ் கேட்டாலும் அவர் வந்து கிளாரி கிளாரிஃபை பண்ணுறாரு. எத்தனை தடவை கேட்டாலுமே கிளாரிஃபை பண்ணுறாரு. ஒரே டவுட்டை நீங்கள் பத்து தடவை கேட்டால் கூட சொல்லி தராரு. நான்லாம் வந்து ஒரு நாலு தடவை கேட்டேன், ஒரே டவுட்டை ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்திருக்கேன், அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. எதுவும் வந்து கோபம்லாம் எதுவும் பட்டதில்லை, சொல்லி கொடுக்குறாங்க. இன்கேஸ் வெளியே போயிட்டு எனக்கு வந்து ஒரு ஃபால்ட் வருது, என்னால் ரெடி பண்ண முடியல அப்படின்னா நமக்கு ஷாப்புக்கே எடுத்துகிட்டு வந்து இங்கேயே அவர்கிட்ட கைடன்ஸ் கேட்டு இங்கேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. நானும் இப்போ எனக்கும் வேணும்னா நானும் வந்து பண்ணிட்டு போவேன். அந்த மாதிரி நீங்களும் வந்து இங்கே கற்றுக்கலாம். நிறைய விஷயம் லேர்ன் பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து எனக்கு கைடன்ஸ் வெளியே கொடுத்தவங்க வந்து அவங்க ஃபால்ஸ் கைடன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு நான் அவங்க பேச்சை கேட்டு நான் நேராக கடை வச்சுருந்தேன்னா இந்த மாதிரி சக்ஸஸாக பண்ணியிருக்க முடியாது. இப்போது சிப் லெவல் வரைக்கும் பண்ணியிருக்க முடியாது. இப்போ எங்கள் ஊர்லேயே ஒரு சில கடைகள்லாம் வந்து சிப் லெவல் வரைக்கும்லாம் பண்ண மாட்டாங்க. ஓப்பன் பண்ணுவாங்க, சப்போர்டு மாற்றுவாங்க, சேஞ்ச் பண்ணுவாங்க, கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. சில போர்டு டெட்ஸ்ன்னு அனுப்பிச்சிருவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் நிறைய கடையில் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் போனேன்னா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். இப்போ எதனா போர்டு கம்ப்ளைண்ட் வருதுன்னா எல்லா டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு ப்ராப்ளம் மேக்ஸிமம் சால்வ் பண்ணி கொடுத்துட்டு தான் அனுப்பிவிடுவேன்.
ரூம் வசதி எப்படி இருக்கு? வெளியூர்லேருந்து வந்தீங்க, ஓகேவா உங்களுக்கு?
இங்கே ரூமெல்லாம் வந்து சிங் ஒருத்தருக்கு ஒரு ரூம். நீங்கள் சில நான் என்ன நினச்சேன்னா ஒரு ஒரு ரூமில் வந்து மூணு பேர் நாலு பேர் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு தான் வந்தேன். அப்படி கொடுத்துருந்தாலும் பிரச்சனை இல்லை எனக்கு. பட் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை.
Okay
உங்களுக்கு வந்து காஸ்ட் வைஸ் நல்ல நல்ல ஃபுட் வேணுனாலும் இப்போ லோ லோ காஸ்ட்டுக்கும் நல்ல ஃபுட்டே கிடைக்குது. மூணு த்ரீ டைம்ஸுமே வந்து நல்லா நல்லா தான் இருக்குது.
okay, thank you thank you.
என் பேர் இம்தியாஸ், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். இதுக்கு முன்னால் கடை வச்சுட்ருக்கேன். ஒரு ஏழு எட்டு வருஷமாக கடை வச்சுட்ருக்கேன். ஆனால் சிப் லெவல், ஐசி லெவல்லாம் தெரியாது. இங்கே வந்து பிறகு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ நானே வந்து ஒரு ஃபோன் பவர் ஐசி வந்து ரீபால் பண்ணிட்டு உட்கார வச்சுட்டு கஸ்டமர் கொடுத்துருக்கேன். அவங்களும் சர்டிஃபைட் ஆகிருக்காரு. அதே மாதிரி எம் தேர்ட்டி இயர்ஸ்க்கும் சின்ன ஃபால்ட்டு தான். கொஞ்சம் ஷார்ட் மட்டும் லைட்டாக சார்கிட்ட கேட்டு ரிமூவ் பண்ணார். அதுவும் ஓகே ஆயிடுச்சு. இப்போ நானே வந்து சிப் லெவல் வந்து பார்க்குற ஓப்பன் பண்ணிட்டு ஐசி எடுத்து ரீபால் பண்ணி வைக்கிற ஒரு நிலமையில கரெக்டாக இப்போ நான் இருக்கேன். இங்கே வந்துட்டு ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணிடலாம்.
எந்த செக்ஷனில் ப்ராப்ளம்ன்றது ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு. ஓகே. சாஃப்ட்வேர்லாம் எப்படி இருந்தது ப்ரோ உங்களுக்கு? எப்படி கிளாஸ் எடுத்தாங்க?
ம் சாஃப்ட்வேர் கூட பரவாயில்ல. இப்போது ரெண்டு மூணு நாலஞ்சு ஃபோன் வந்து நம்மளுக்கே தெரியாது. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஐசி போயிடுச்சு அந்த ஃபால்ட்டு தான் சாஃப்ட்வேர் லோகோ வாங்கி நின்றுச்சுன்னா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கே வந்து லோகோலாம் நின்றுச்சுன்னா சாஃப்ட்வேர் ஃபால்ட்டு கூட சில ஃபோன் வருது.
ஓகே, அதனால் எது ஹார்ட்வேரு எது சாஃப்ட்வேர்னு கிளியராக உங்களுக்கு புரிய வச்சிடுறாங்க.
சாஃப்ட்வேர் தெரியும், ஆ கிளியராக தெரிஞ்சிச்சு.
உங்களுக்கு நீங்களும் பண்ணியிருக்கீங்க மொபைல்லாம்.
ம் பண்ணியிருக்கேன்.
ஓகே, புதுசாக வந்து சார் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க ப்ரோ?
நீங்கள் ரொம்ப இப்போ வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்க, இல்லை இப்போது வேலையில் சா செஞ்சிட்ருக்கீங்க, பாதி இப்போ ஆஃப் மைண்டில் இருக்கீங்க, ப பணம் பத்த மாட்டேங்குது, காசு சம்பாதிக்க முடியலனாக்கா இந்த தொழில் வந்துடலாம் பெட்டர். ஏன்னாக்கா நான் கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக இருக்கேன். கீழ் மட்டத்துலேயே பரவாயில்ல. போர்டு மாற்றுறது இதில் சம்பாதிக்கிறது நீங்கள் இன்னும் கற்றுக்கிட்டு நல்லா சம்பாதிக்கலாம்.
நம்ம இதெல்லாம் கஸ்டமருக்கும் குவாலிட்டியாக அவங்களோட ஒரிஜினல் ஜென்யூனாக கிடச்சிரும் பார்த்தோம்.
ம் சாட்டிஸ்ஃபைட் பண்ணலாம். ஆமாம், சில பேர் என்ன பண்ணுவாங்க, சிசி போர்டு மட்டும் மாற்றிட்டு இப்போ போர்டு மாற்றிட்டு பின்னு மாற்றுன்னு சொல்லுவாங்க. பின்னு மாற்றிட்டு பின்னு மா இது போர்டு மாற்றிட்டேன், பின்னு தான் ஃபுல்லாக மாட்டணும் அப்படின்னுவாங்க.
ம் ம்
பின்னு மட்டும் மாற்றிட்டு ச அந்த காசு சம்பாதிச்சிடுவாங்க.
ஓகே, thank you bro. அந்த பக்கம் ப்ரோ உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
என் பேர் நிஹால். நான் ஆம்பூர்லேருந்து வரேன், வேலூர் டிஸ்ட்ரிக்ட் ஆம்பூர்லேருந்து வரேன்.
ஓகே. எப்படி இப்போ சொல்லி கொடுத்தாங்க ப்ரோ? நீங்கள் ஃப்ரெஷராக வந்தீங்க, இப்போது மொபைல் பற்றி எல்லாமே ஓரளவுக்கு கற்றுக்கிட்டீங்களா?
கம்ப்ளீட்டாக இது மொபைல்னாக்கா மொபைல் மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது, என்ன ஏது, எப்படி ஓப்பன் பண்ணுறது எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. நானே ஒரு அஞ்சு மொபைல் எடுத்துன்னு வந்து பக்காவாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கேன். Water damage mobile complete guidance வந்து கிடைக்குது. இங்கே கம்ப்ளீட்டாக வந்து ரெண்டு கோச் இருக்காங்க. ஒருத்தர் இல்லைன்னா கூட ஒருத்தர் வந்து கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சப்போர்ட் இருக்குது இங்கே.
ஓகே ப்ரோ, இங்கே முடிச்சுட்டு போனவங்களாம் வந்து கற்றுட்டு போகிறாங்க, அதை டவுட் கிளியர் பண்ணி இங்கேயே அவங்களே ரெடி பண்ணுறாங்களா?
ஆ டோட்டலாக இது வரைக்கும் வந்து டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ்க்கு வந்து அவங்க ட்ரைன் பண்ணியிருக்காங்க. இது எனக்கு எப்படி தெரியும்னாக்கா, நம்மளுக்கு ஒரு குரூப் இருக்குது, எத்தனால் மொபைல் இன்ஸ்டியூட்ன்ட்டு ஒரு குரூப் இருக்குது.
ம்
அதில் டோட்டல் வந்து டூ ஃபிஃப்டி அரௌண்ட் வந்து இது இருக்காங்க, ஆளுங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாமே ட்ரெயின் எடுத்தவங்க.
ம்
அவங்க இருக்கிற பிளேஸ்லேயே அவங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட அவங்க குரூப் மூலியமாக வந்து டவுட் கிளியர் பண்ணிக்கிறாங்க வித் இமீடியட் ரெஸ்பான்ஸ். அப்போ கூட அவங்களால முடியலனாக்கா அவங்க டைரெக்டாக இங்கேயே வந்து சால்வ் பண்ணிட்டு போகிறாங்க.
பண்ணிட்டு போகிறாங்க.
அவங்களுக்கு கம்ப்ளீட் அசிஸ்டன்ட் அண்ட் கைடு வந்து கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு minimum three to five members அந்த மாதிரி வந்து வந்து பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
ப்ரோ கொஞ்ச நேரம் ப்ரோ, லைவ் சத்தமாக கேட்காது ப்ரோ. அப்புறம் உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
என் பேர் தினேஷ்குமார் ப்ரோ.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நான் வெள்ளூர் தான். நான் சேல்ஸ் ஃபீல்டில் இருக்கேன். சரி, ரொம்ப நாளைக்கு எவ்வளோ நாளைக்கு தான் வேலையை செய்கிறது, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா.
ம் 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 ம்
அதுக்காக சர்வீஸ் கற்றுக்கலான்னு வந்தேன். எனக்கு சுத்தமாக எதுவுமே தெரியாது, பேசிக் கூட தெரியாது.
ம் ம்
இங்கே வந்து உள்ளே என்னென்ன காம்பனண்ட் இருக்குது, போர்டு எப்படி ரெடி பண்ணணும், ஐசி ரீபால் பண்ணுறது எப்படி, எல்லாமே பக்காவாக சொல்லி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி கிளாஸோட லாஸ்ட் நாள். நானே ஒரு மொபைல் கழட்டி ரெடியும் பண்ணிட்டேன்.
ஓகே.
சூப்பராக சப்போர்ட் பண்ணுறாங்க. மூணு பேர் இருக்காங்க இங்கே சொல்லிக் கொடுக்க.
ம்
மூணு பேருமே சூப்பராக சொல்லித் தராங்க, நல்லா பண்ணுறாங்க.
ம் ஓகே, thank you. உங்கள் பேர் சொல்லிட்டு எந்த ஊர்லேருந்து வரீங்க?
என் பேர் முரளிதரன். நான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். இதுக்கு முன்னாடி நான் வேறு ஒரு வேலை பார்த்துருந்தேன். இங்கே வர சொல்ல எனக்கு இதுதான் இதுதான் எதுவுமே தெரியாது. எந்த ஃபால்ட்டு எப்படி ஃபோனை கழட்டணும்னு கூட தெரியாது. இங்கே வந்த பிறகு பரவாயில்ல, எல்லாமே இன்ச் பை இன்ச்சாக ஒன்றுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே சொல்லித் தராங்க.
பயந்து பயந்து கொடுத்துக்கிறேன்.
லைட்டிங் செக்ஷன்லேருந்து அப்புறமா சார்ஜிங் செக்ஷன் எது, டிஸ்பிளே எது, சாஃப்ட்வேர் எப்படி பண்ணணும், எல்லாமே எ- எந்தெந்த இது டூல் போடணும், சாஃப்ட்வேர்லேருந்து நல்லா சொல்கிறாங்க. இங்கே வந்தால் எதுவுமே பத்தாவது படிச்சவனும் வரலாம், அறுபது வயசுலேருந்து வந்தும் இங்கே வந்து எது வந்தாலும் கற்றுக்கின்னு இருக்கலாம்.
Okay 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 thank you thank you bro.
ah.
நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் ரொம்ப பதட்டம் ஆகிட்டேன். அந்த கேமராவை பார்த்தாவே நம்மளுக்கு கொஞ்சம் அப்படியே நர்வஸ் ஆகிடுதுங்க. ப்ரோ ப்ரோ ஒரே நிமிஷம் ப்ரோ, ஒரே நிமிஷம் ப்ரோ, ஒரே நிமிஷம். இந்த கேமரா பார்த்தாவே நர்வஸ் ஆகிடுறேன் கொஞ்சம். நான் அந்த ஸ்டார்டிங் என் பேர் பிரவீன், எட்டர்னல் மொபைல் சர்வீஸ்ன்னு சொல்கிறதுக்குள்ளே நான் ரொம்ப ரொம்ப நர்வஸ் ஆகிடுறேன். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நானே நர்வஸ் ஆகிறேன்னா புதுசாக ஸ்டூடெண்ட் சொல்லி நர்வஸ் ஆக மாட்டாங்களா? அதுதான். உங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, four days money back guarantee தரேன். இதோட யாரும் தர மாட்டாங்க. எந்த இன்ஸ்டியூட்னா போங்க, உள்ளே போயிட்டு அவன் டம்மி பீஸுன்னு தெரிஞ்சால் நேராக காசு கேட்க போகிறோம். அதே மாதிரி உள்ள நாலு நாள் வாங்க, நான் டம்மி பீஸுன்னு தெரிஞ்சால் நாலு நாள் உங்கள் மணி பேக் கேரண்டி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சும்மா வீடியோவை பார்த்துட்டு இருக்காதீங்க, சேவ் பண்ணிட்டு இருக்காதீங்க, ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. கிளம்பி நேராக வந்துடுங்க. ஒரு டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு தனியாக டிஎம் பண்ணுறதுனால பண்ணுங்க. என்னோட நம்பர் கீழே கொடுக்குறேன். என்னோட பார்ட்னர் நம்பர் இருக்கும், அவங்களுக்கும் டிஎம் பண்ணுங்க. வேறு எதுவும் இல்லை. Thank you. லைவாக தான் ரிவ்யூ பார்த்துருக்கீங்க. நான் வந்து ரெக்கார்டிங் பண்ணிலாம் போடல. ஏன்னா நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு போகிறத விட லைவாக போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தான் எதிர்பார்த்தேன். அதனால் உங்கள் சப்போர்ட் கொடுத்தது thank you. நான் ஃபாலோ பண்ணீங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ வரது எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you. இப்போ உங்கள் பேர்?
அத்திக் ப்ரோ என் பேர். நான் சித்தூர்லேருந்து வந்தேன்.
ஓகே ஓகே. எப்படி ப்ரோ சொல்லித் தராங்க?
சூப்பராக சொல்லி கொடுக்குறாரு ப்ரோ.
ம்
எதுனா எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா நல்லா பண்ணிக்கிறார்.
ஓகே ஓகே. அதாவது உங்களுக்கு ஹேண்ட் ஸ்கில்லாக இருந்தாலும் சரி, தியரிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை புரியலன்னா ரெண்டு தடவை கேட்டாலும் சொல்லித் தராங்களா?
ஆ சொல்லி தரான் ப்ரோ.
ஓகே, கற்றுக்கிட்டீங்களா நல்லா?
ஆ நல்லா
ஓகே ப்ரோ, அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க?
ஷாப் வைக்க போகிறேன் ப்ரோ.
ஷாப் வைக்க போகிறேன். பழைய ஸ்டூடெண்ட்லாம் யாரெல்லாம் வராங்களா இங்கே? டவுட்லாம் கேட்குறாங்களா? அதெல்லாம் எதனா பார்த்தீங்களா?
ஆ ஆமாம், ஆ பார்த்து பார்த்து.
ஓகே.
உங்கள் பேர்?
சக்திவேல்.
சக்திவேல். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வேலூர் தான்.
வேலூர் தான். ஓகே, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போது மொபைல் சர்வீஸ் ஃபீல்டு புதுசா?
ஆமாங்க, புதுசு தான். இதுக்கு முன்னாடி எலக்ட்ரிஷன் ஒர்க் தான் பண்ணியிருந்தேன்.
ம்
சரி, மொபைல் ஃபீல்டு கற்றுக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்தேன்.
ம் ஓகே ஓகே இப்போ உங்களுக்கு கற்றுக்கிற முடிஞ்சிச்சா? இங்கே வந்து புதுசாக வந்தீங்களா, கற்றுக்க முடிஞ்சுதா?
ஆ, கற்று கற்றுக்கலாம். யாராக இருந்தாலும் கற்றுக்கலாம்.
சொல்லு. ஓகே ஓகே புதுசாக சேர்றவங்களுக்கு வந்து என்ன சொல்ல வரீங்க?
தெரியாதவங்க
உண்மையாக இங்கே நான் ஏன்னா காசு கொடுத்து தான் கற்றுக்குறாங்க, நீங்களும் முப்பதாயிரம் கொடுத்து தான் கற்றுக்கினீங்க. புதுசாக வர ஜாயின் பண்ணுறவங்க வந்து என்ன சொல்லலாம்னு இருக்கீங்க அவங்களுக்கு?
எல்லாருமே கற்றுக்கலாம். புதுசாக வரவங்க கற்றுக்கலாம், தெரியாதவங்க கற்றுக்கலாம்.
Thank you bro.